Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். நான் சொல்வதை நிராகரித்து விடாதே, புரிகிறதா என் செல்லமே? எல்லாவற்றையும் இழந்து தவிக்கும் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து நல்லதொரு சிறப்பான அருமையான செய்திகளும் மற்றும் உதவிகளும் கிடைக்கும். கலங்காதே. அந்த சமயத்தில் உன் முகம் ஆனந்தமாக மாறுவதை பார்க்க சந்தோஷமாக இருக்கிறேன். இனி உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் என் செல்லமே. அடுத்தடுத்து நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. இது பல பேருக்கு புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷத்தையும் நிம்மதியும் எவ்வாறு பிரிப்பதென்று. இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே நான் வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? நிம்மதி என்பது வேறு, சந்தோஷம் என்பது வேறு. உனக்காக கிடைக்கும் பல நல்ல தருணங்களை சந்தோஷத்துடன் ஏற்று அந்த இடத்தில் சந்தோஷத்துடன் அமைகின்ற சூழ்நிலையை ஏற்று நிம்மதியாக இருக்க வேண்டும். அதுதான் உன் மனபாரங்களையே குறைத்து உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கித் தருவேன். ஆனால் உன் மனதிலோ தினம் தினம் ஒரு மனக்குமுறல்கள், தினம் தினம் ஒரு வெவ்வேறு பிரச்சனைகள், வேதனையான பல நிகழ்வுகள், இவையினால்தான் உன் மனம் ஆதங்கத்தில் துடித்து கொண்டிருக்கிறது. நீ வடிக்கும் கண்ணீர் என் பாதங்களில் விழுகிறது. இப்படியே போய்விடுமோ என் வாழ்க்கை என்று அந்த சமயத்தில் பதற்றமாக இருக்கிறாய். உனக்குள் எழும் எண்ணங்களை கண்டு வருத்தப்படாதே. அது உன்னை தடுமாறத்தான் வைக்கும். இவையெல்லாம் எதிர்மறையின் வேலைதான். இவையாவும் மாயையின் சூழ்ச்சி என்று கூட சொல்லலாம். பயப்படாதே. மனதிற்குள்ளேயே மருங்கி அழுக வேண்டாம். நான் ஒன்று சொல்லட்டுமா? எதையும் அதிகமாக யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. உனக்குள்ளே சில நேரங்களில் காரணங்கள் எதுவென்று தெரியாமல் தேவையில்லாமல் எழும் உன் எண்ணங்களை உன்னை சோர்வடைய செய்கிறது. எதற்காக கோபப்படுகிறோம், எதற்காக வருத்தப்படுகிறோம் என்பதே தெரியாமல் அழுது புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் வேண்டாம்.
இவையெல்லாம் எதற்காக எப்படி வருகிறது என்றால் நீ எதிர்மறையாக யோசிப்பதால் தான். புரிகிறதா? இவையெல்லாம் என் வாழ்வில் நடக்குமா, இவையெல்லாம் எனக்கு எளிதில் கிடைக்குமா என்ற எதிர்மறை சிந்தனைக்கு உன் வாழ்வில் மேலோங்கி உள்வாங்கியிருக்கிறது. என் செல்லமே, முதலில் இவ்வாறான எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து மாற்றி தூக்கி எறிந்துவிடு. உன் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். சாயின் பிள்ளையான உனக்கு எதுவுமே கிடைக்காது என்ற நிலை எப்போதும் வரவே கூடாது. என் செல்ல குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகத்தானே இங்கொருவன் நான் காத்து கொண்டிருக்கிறேன். போதும், உனக்குள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி ஒவ்வொன்றாக மறையப் போகிறது. உனக்கு புத்துணர்வை தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கவும் போகிறது. வருங்காலங்கள் இனி உனக்கான காலங்களாக அமையும் என் செல்லமே. நீ ஒரு வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்தினேன். புரிகிறதா? இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயல்களும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஓர் இலை கூட அசையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? இப்படியே என் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று பயப்பட தேவையே இல்லை என் செல்லமே. இதோ என் சொல்படி கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை அடியோடு நல்லதொரு விதமாக மாறிவிடும். நல்லதொரு உதவி உனக்காக காத்திருக்கிறது, பெற்றுக்கொள். நீ நினைத்த மாற்றங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக மலர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை கனி கொடுக்கும் காலமோ மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் பிரகாசமாக இருக்கும். பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு. உன் வாழ்வில் இனி அற்புதங்களும் அதிசயங்களும் நல்ல நல்ல நிகழ்வுகளும் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. அதையெல்லாம் உனக்காக அனுப்பி வைத்திருக்கிறேன். கவலைப்படாத என் செல்லமே. இனி நீ நிச்சயமாக நல்லதொரு தென்றலை உன்னால் உணர முடியும். அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். புரிகிறதா? அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் அடுத்தடுத்து நம்பிக்கையும் நேர்மையும் வைராக்கியத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம்.
வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன 4 விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் சாயப்பா நான் இருப்பேன் என்பது நிதர்சனமான உண்மை என் செல்லமே, உண்மை. நீ பல நேரங்களில் ஏன் எப்பொழுதும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதை உன் சாயப்பா நான் அறிவேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை தேடி வருவோர் மீது அன்பு செலுத்து, உனக்கென்று இருப்பவர் மீது அன்பு செலுத்து. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள். ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம் என் செல்லமே. நீ என் உயிரில் உயிரான ஒரு என் செல்ல குழந்தை நீ. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை. என்றும் நம் பந்தம் ஏழேழு ஜென்மங்களுக்கு தொடரும். உன் துன்பங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலமே வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கான மனக்குழப்பங்கள் தெளியும். இனி உன் இருள் சூழ்ந்த பாதை ஒளிபெறும், ஒளிமயமாக இருக்கும் என் செல்லமே. என்னை நினைத்து இன்று மாலை பொழுதில் உன் இல்லத்தில் ஒரு விளக்கேற்று. நிச்சயமாக உன் குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளியும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. என் செல்ல குழந்தையின் நிம்மதியில்தானே என் சந்தோஷம் இருக்கிறது. கவலைப்படாதே, இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும் உன்னை தேடி வரும், உன்னை வந்து சேரும். இது சாய்பாபாவின் கட்டளை. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.